anuradhapura போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கிராண்ட் பாண்டலகே நிலாந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற ஹல்நேவ நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிறிதொரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலிலிருந்து விடுதலை பெற்று வந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. 34 வயதுடைய குறித்த சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என்பதோடு அவர் கன்னேவ விசேட போலீஸ் குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வைத்தியரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய பின்னர் அவரது 2 கையடக்க தொலைபேசிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். மேலும் காணாமல் போன தொலைபேசியின் இருப்பிடம் குறித்து கிடைத்த சமிக்கைகளின் அடிப்படையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது அவுகன ரயில் நிலையம் அருகே கையடக்க தொலைபேசி சமிக்கைகள் இல்லாததால் அந்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஹல்நேவ போலீஸ் விசேட குழுவினர் ஹல்நேவ எலபதுவ பகுதியில் மறைந்திருந்து சந்தேக நபரை மடக்கி பிடித்துள்ளனர். anuradhapura போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் 32 வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல பணிக்காக வைத்தியசாலைக்கு வந்திருந்தார். குறித்த வைத்தியர் தனது கடமையை முடித்துவிட்டு இரவு 7 மணியளவில் வைத்தியசாலையிலிருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைகின்ற போது பின்னால் இருந்து வந்த ஒரு நபர் திடீரென்று அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டி அவர் கத்த முடியாதபடி கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்கச் சொல்லி வைத்தியரை வீட்டிற்குள் அழைத்து சென்று சத்தம் யாருக்கும் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரியவந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பி ஓடிய நிலையில் வைத்தியரின் கையடக்க தொலைபேசி ஒன்றையும் திருடிச் சென்றுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வாட்டுக்குள் வந்த வைத்தியர் தான் முகம் கொடுத்த சம்பவத்தை பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணையை மேற்கொண்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு anuradhapura பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய என்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். anuradhapura தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் RM Jayaweera மற்றும் அதன் சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவு பொறுப்பதிகாரியும் பிரதான போலீஸ் பரிசோதகருமான நிசானி செனவிரத்ன ஆகியோருக்கே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக anuradhapura தலைமையக போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவு போலீஸ் பரிசோதகர் AC Dayananda சமர்ப்பித்த பி அறிக்கை மூலம் நீதிமன்றத்துக்கு வழங்கிய தகவல்களை கருத்தில் கொண்டு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் பாலியல் பலாத்காரம் செய்ததன் பின்னர் எடுத்துக்கொண்ட வைத்தியரின் கையடக்க தொலைபேசியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட மற்றும் பெறப்பட்ட தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான விரிவான பகுப்பாய்வு அறிக்கையினை போலீசாருக்கு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட தொலைபேசி நிறுவனத்தின் நிர்வாகத்திற்கு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி இந்த குற்றச்சம்பவம் தொடர்பான ஆதாரங்களை நீதிமன்றில் சமர்ப்பித்து உதவி போலீஸ் பரிசோதகர் AC Dayananda தெரிவித்ததாவது: anuradhapura போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் வைத்தியரை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தினுள் வைத்து கத்தியை காட்டி மிரட்டி கடுமையான பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை போலீசாரினூடாக எமக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி குறித்த சம்பவம் குறித்து உடனடியாக விசாரணை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாகவும், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பின்னர் anuradhapura போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண் வைத்தியரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். இந்த வாக்குமூலங்களில் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் இந்த குற்றத்தை செய்த சந்தேக நபரை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றம் குறித்து சிசிடிவி கேமரா காட்சிகள் மற்றும் பல அம்சங்கள் மூலம் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், வைத்தியரை கடுமையாக பாலியல் பலாத்காரம் செய்ததன் பின்னர் சந்தேக நபரால் கடத்தப்பட்ட வைத்தியரின் கையடக்க தொலைபேசி குறித்த தகவல் அறிக்கையை உடனடியாக போலீசாருக்கு வழங்க தொலைபேசி நிறுவன நிர்வாகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். குற்றத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் தாமதமின்றி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்திற்கு மேலும் தெரிவித்தார். 34 வயதுடைய குறித்த சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என்பதோடு அவர் கல்நேவ விசேட போலீஸ் குழுவினரால் கல்நேவ கெலபதுவில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த குற்றம் தொடர்பாக நேற்று பிற்பகல் anuradhapura தலைமையக போலீஸ் பிரிவின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கும் வரையில் சந்தேக நபர் கல்நேவ போலீசாரால் anuradhapura தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இருப்பினும் சந்தேக நபர் கல்நேவ போலீஸ் நிலையத்தில் ஒரு விசேட போலீஸ் குழுவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக anuradhapura போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.